ஸ்ரீ 18ம் படி கருப்பண்ணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 8ஆம் தேதி நமது ஆலயத்தில் மகா சிவன் ராத்திரி பூஜை நடைபெறுது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஏன்னா நாங்கள் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், என்ன சாமி பூஜைன்னா என்னென்ன பூஜை நடைபெறுது அப்படின்னு சொல்லி. அதாவது நம்ம ஆலயத்தில் வர்றவங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இவ்வளோ பெரிய குண்டம் இருக்கும். இந்த குண்டம் எதுக்காக அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பீங்க. இந்த குண்டத்தில் தான் வந்து இப்போ நம்ம 100 கிலோ வரமிளகா போட்டு மகா பிரத்யங்கரா யாகம் நடைபெற உள்ளது. அதை தொடர்ந்து மகாலட்சுமி பூஜை நடைபெறும். அதன் பிறகு சாமிக்கு முப்பூசை பலி கொடுத்து நைட்டு சரியாக 12 மணிக்கு கருப்பண்ணசாமி படையல் போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் பலன் உண்டு. வருகின்ற வெள்ளிக்கிழமைனாலே முடிஞ்ச வரைக்கும் சுக்கிர ஓரைன்னு சொல்லுவோம். அந்த சுக்கிர ஓரையில் எந்த ஒரு செயல்கள் செஞ்சாலும் அந்த காரியம் சித்தியாகும் கண்டிப்பாக. அதனால் வந்து வெள்ளிக்கிழமையில சிவன் ராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வரனால நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளும் தெரியாத எதிரிகளும் யாராக இருந்தாலும் அழிவாங்க அப்படின்னு சொல்கிறது தான் சாமியோட அருள் வாக்கு. நம்ம பூஜையில் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு ஸ்ரீ கருப்பண்ணசாமியும் காளியுடைய அருளை பெற்று செல்லுங்கள். நிறைய பெண்கள் ஏன் நாங்கள் கலந்துக்க முடியாதுன்னு கேட்குறீங்க. இது வந்து முப்பூசை கொடுக்குறனால தான் பெண்கள் கலந்துக்க முடியாது. நீங்கள் பேர் கொடுக்கலாம், பூஜைக்காக ஃபோன் பண்ணி பெயர் கொடுங்க. உங்களுடைய பேர் உங்கள் குடும்பத்துடைய பேர் வச்சு பூஜை செய்து இந்த மகாலட்சுமியின் அருளை பெற்று குங்குமமாகப்பட்டது எல்லாத்துக்கும் கொடுக்கப்படும். அதனால இந்த குண்டம் எப்படி இருந்தாலும் ஒரு 5 நாளைக்கு எரியும். அதன் பிறகு இந்த குண்டத்தில் இருக்க சாம்பலும் பந்த அனைவருக்கும் கொடுக்கப்படும். வர்றவங்க எல்லாருமே தயவு செய்து உங்களுடைய பெயர் சொல்லி புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஆண்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அனைவரும் வாங்க, சாமி அருளை பெற்று செல்லுங்கள். நன்றி.